வணக்கம் சார், புதிய பணி சிறக்க வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
வாங்க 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 வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வந்தா தானே கலகலன்னு இருக்கும்.
ரொம்ப thanks மாப்ள. எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
ரொம்ப முக்கியமான நேரத்துல முக்கியமான பணிக்கு வந்திருக்கீங்க. என்ன முக்கிய இலக்கு வச்சிருக்கீங்க?
கேள்வியே தப்பு. முதல்ல நான் என்ன பண்ணிக்குவேன்னு கேளு.
இப்போ என்ன பொறுத்த மட்டும் பாரதிய ஜனதா கட்சி தலைமை வந்து தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை கொண்டு வருவதுதான் என்னுடைய மிக முக்கியமான ஒரு லட்சியம்.
அண்டங்காக்கா குயில் மேல ஆசைப்படலாம், மயில் மேல ஆசைப்படலாமாப்பா?
எப்படி இந்த வாய்ப்பு ஏற்பட்டது? எந்த சமயத்துல முடிவானது?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
என்ன அறிவுரை கொடுத்தாரு இன்னைக்கு அமித்ஷா?
ஊரை எப்படி கொள்ளையடிக்கிறதுன்னு கூடி பேசுறதா?
இல்லை, என்ன பொறுத்தவரையில திமுகவுடைய ஆட்சி அகற்றப்படணும்.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 இவ்வளவு.
மக்களுக்கு வந்து சொத்து வரி உயர்வு, மின்சார வரி உயர்வு, மக்கள் வந்து இவங்களை நம்பி வாக்களிச்சாங்க.
நானூறு ரூபா வித்தது சிலிண்டரு, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா விலை ஏத்திட்டு பொம்பளைங்க தாலி அறுத்த கட்சி பிஜேபி கட்சி.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா குக்கிராமத்தில் கூட போதைப் பொருள் பழக்கம் இருக்கு.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
அதை சட்டம் ஒழுங்கு எங்கே சரியில்லை.
அந்த மாவாவோ கஞ்சாவோ எங்கே இருந்து வருகிறது? பாழாய் போன நரேந்திர மோடி குஜராத்தின் முதலமைச்சராக இருந்தபோது துறைமுகத்தை அதானிக்கு விட்டதனால் அந்த துறைமுகம் வழியாக இந்தியா முழுக்க போதைப் பொருள் வருகிறது.
நீங்க பாத்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமைகள் நிறைய நடக்குது.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா? கான்ஸ்டபிள், இவனுங்க எல்லாரையும் கூட்டி போய்.
இப்ப நீங்க அதிமுகவில் நீண்ட நாள் பயணித்த ஒருத்தர்.
கட்சி மாறுவதால் என்னை கோழை என்றோ பச்சொந்தி என்றோ எண்ணி விடாதீர்கள்.
இங்க வந்து எட்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு. நீங்கள் பயணித்த ஒரு கட்சியோட கூட்டணி அமைது, நீங்க தலைவராகிற அதே நாள்ல
ஒரு மந்தையில் இருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன. இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே.
ஆனால் இபிஎஸ் அவர்கள் எனக்கு ஏற்கனவே நெருங்கிய நண்பர். நாங்கெல்லாம் ஒன்னா ஒன்றாக பணியாற்றிருக்கிறோம்.
அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கேவலமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
கும்பிடுறனுங்க. வாடா உட்காரு. என்ன வாடா போடான்னு பேசுறீங்க? நீ என்ன பெரிய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரா? நீ பாக்குற உத்தியோகத்துக்கு இது போதாடா, உட்கார்றா. நேருக்கு நேரா சட்டை போட்டு பேசி முடியல.
இந்த அணியில அதிமுக வந்திருக்கு. யார் யாரெல்லாம் இருக்காங்க, யார் யாரெல்லாம் இல்ல சார்?
இப்போ அதிமுக வந்திருக்கிறது. பிறகு இன்னும் நிறைய கட்சிகள் வரணும்னு தான் நாங்கள் ஆசைப்படுறோம்.
இன்னும் நிறையவா? எங்கேருந்து வருவாங்க?
நாய் பிடிக்கிற வேற ஒண்ணு வாடகைக்கு எடுக்கிறோம். ஒரு நாலு தெருவை ரெண்டு பேரும் சேர்ந்து லோ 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 லோன்னு சுத்துறோம். நறுக்கா ஒன்பது பேரை செலக்ட் பண்ணி தூக்குறோம், ஜெயிக்கிறோம்.
எந்த கட்சியாக இருந்தாலும் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை.
தலைவரே, உங்க பேரை சொன்னாலே நம்ம கட்சிக்காரன் யாரும் வர மாட்டேங்கிறான். அவமானமா போட போதுன்னுட்டு ரோட்ல போற வரவனெல்லாம் கூட்டி கொண்டாந்து நிறுத்திருக்கேன்.
நாம் தமிழருக்கு வாய்ப்பு இருக்கா? வாய்ப்புள்ள கட்சியா
வர வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம்.
என்ன சேர்த்துக்குவீங்கல்ல?
தாராளமா, ஆள் இல்லாம அலையறோம். எனக்கு இங்க பொருளாளர் பதவி உண்டு இல்ல?
உண்டு உண்டு உண்டு.
பொருந்துவாங்களா இங்க?
ஏன் முடியாது?
ஓடுற பஸ்ல இருந்து ஒரு ரூபாய் காயின் விழுந்தாலே உருண்டு வந்து எடுக்கிற வேண்டாம். இந்த சைல்டு சின்ன ஆயிரம் ரூபாய் விழுந்தா விடுவேனா? அண்டர்வேர் கிழிஞ்சாலும் அசால்ட்டா வந்து எடுப்பேன்டா.
சீமான கூட்டணிக்கு அழைக்கிறீங்க பாஜக மாநில தலைவர்.
நான் அழைக்கிறேன்.
அங்கதானே இருக்கோம், உடனே தனியா போயிட்டு அப்படின்னு
கட்சிக்குள்ள இருந்துகிட்டே கட்சியில சேர்றதுக்கு எதுக்குடா?
எப்படா லாஜிக் இது?
ஐயோ ஐயோ.
கள்ளக்கூடி கொண்ட கட்டுக்கதை திரள் நிதி, சின்ன பயலுவலை ஏமாற்றி புடுங்கும் திரள் நிதி, கட்டுக்கதை சொல்லி கை புடுங்கும் திரள்.
ஒரு கூட்டணி அமைஞ்சிருச்சு. நீங்க வந்து ரெண்டு பேரும் ஒண்ணா இருந்தவர்கள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல புதிதில்லை, இப்போ மீண்டும் வந்திருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலயே வெற்றி பெற முடியாத ஒரு கூட்டணி அப்படின்னா இப்போ இருபத்தாறுல அது எப்படி வெற்றி கூட்டணியாக மாறும்?
வரட்டும்டா உள்ளாட்சி தேர்தல்.
உள்ளாட்சி வரும், உள்ளாட்சியில நீங்க வரீங்களா தானே பிரச்சனை.
நிச்சயமா என்ன பொறுத்தவரையில நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது இடங்களுக்கு மேலாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
அடங்கொப்பன் தாமிரபரணில தலைமுழுக.
இப்போ கடந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் உங்க ரெண்டு கூட்டணிகளை அதிமுகவுக்கு தென் மாவட்டம் ரொம்ப ஒரு பெரிய சவாலா அமைஞ்சிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது வா.
உங்களுடைய கூட்டணி நிறைவு பெறுமா, வாக்குகள் செதறாம இருக்குமாங்கிற கேள்விகள் எல்லாரும் வைக்கிறாங்க.
இல்ல, அதாவது என்னன்னா
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அலுமினிய பாத்திர சாமான், அலுமினிய பாத்திர சாமான்.
தாய்மார்களே, தகப்பன்மார்களே, தங்கச்சிமார்களே, நல்லா கேட்டுக்குங்க. நான் ஒரு டூரிங் டாக்கிஸ் நடத்திட்டு இருந்தேன். இந்த நாய் ஒரு படம் எடுத்து என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி கொண்டு விட்டுருச்சு. அலுமினிய பாத்திர சாமான் இது எல்லாம் நீங்க வாங்கிட்டு என்னை காப்பாத்துங்க.
உங்களுடைய தேர்வுல தென் மாவட்டத்துக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும், இன்னும் சொல்ல போனா உங்க சமூகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறதும் ஒரு காரணமா சொல்லப்படுது. Is that so?
Bharatiya Janata கட்சியை பொறுத்த மட்டும் என்னைக்குமே ஒரு சமூகம் சார்ந்த கட்சி கிடையாது.
மகனே செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு போடுவேன்.
ஒரு பட்ட சோத்தை கொடுத்து ஒருத்தனை கொன்னுட்டு வான்னா அவனை கொன்னுட்டு வந்து நிக்கக்கூடிய சமுதாயம் இந்த சமுதாயம். பட்ட சோத்துக்கு பழி போறவன் மரம்னு சொல்லுவானே.
எல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
annamalai மாற்றம்.
பாப்பா ஏன் பதவி கொடுத்தானுங்க, எதுக்காக புடுங்கினாங்கன்னே தெரியல. ஆனா அடி உளுத்தது மட்டும் தான் தெரியுது.
திரு annamalai அவர்களுக்கு பாஜகல கட்சியை தாண்டிய ஒரு பெரிய ஃபாலோயிங் உருவானதை பார்த்திருக்கோம்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
நான் சூப்பரா வலிக்கும், கையிலா கொடுக்கும்.
எவ்வளோடா?
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்.
எவ்வளோ?
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்.
ஏய் போங்கடா.
நான் ப்ளீஸ்ண்ணா.
ஏய் போடா.
மறுக்க முடியாது. annamalai திரு annamalai யை பொறுத்தவரையிலும் ஒரு இளைஞர்கள் அவருடைய ரசிகர்கள் மாதிரி இருக்கிறாங்க.
ஆமா, தமிழ்நாட்டுல மட்டும் எனக்கு மொத்தம் அறுபது லட்சம் ரசிகர்கள் இருக்காங்க.
அது என்னமோ மெய்யான இருக்கிறானுங்க. ஆனா உன்னை ரசிக்கிறதுக்கு இல்ல, உன்னை கலாய்க்கிறதுக்கு வீட்டுல இருக்கிறானுங்க.
நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்?
அவர் யாருன்னு உனக்கு தெரியுமா? ஒரு காலத்துல அவர் எப்படி வாழ்ந்தவர்னு தெரியுமா?
மாசா இருந்தேங்க என்ன தமாஸ் பண்ணி விட்டுட்டீங்கல்ல.
கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னீங்க, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம்? ஒரு நடவடிக்கை இல்லைல்ல.
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம்.
என்னது?
என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க, அடுத்த கேள்வி.
எதிர்கட்சியா இருக்கும் போது பேசிருக்கீங்க, ஏன் எலெக்ஷன்ல ஆளுங்கட்சியா இருக்கும் போதும் கூட பேசுறீங்க. ஆனா அரசா இந்த அரசு என்ன செஞ்சிருக்கு? ஒன்னும் செய்யலையே கச்சத்தீவு மீட்புக்கு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஒரு தலைவராக வரும்போது இந்த கட்சியை நான் இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு உருவாக்குறது அல்லது அடுத்த மூன்று ஆண்டுகள் இந்தந்த விஷயங்களை செய்யணும்னு உங்களுக்கான திட்டமிடல் அப்படின்னு அதை வச்சிருப்பீங்க.
ஒன்னும் செய்யாது, தந்தா மட்டும் வாங்கும்.
இப்போ அடுத்த ஓராண்டுல தேர்தல் வருது. இப்போ என்ன பொறுத்தவரையிலையும் பாரத் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் என்னென்னா இன்னும் நிறைய பேர் உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டியிருக்கு. உறுப்பினர்கள் சேர்த்து நம்முடைய பூத் கமிட்டி கிளைகளெல்லாம் வலுப்படுத்தி நாங்கள் எங்கள் சைடில் தேர்தலுக்கு தயாராக வைக்கணும்.
டேய், ஏறாத மடைக்கு தண்ணி கட்டாதீங்கடா, விளங்குற மாதிரி ஒரு யோசனையை சொல்லுங்க.
இப்போ தமிழ்நாட்டிற்கான திட்டங்களை கொடுக்கறதுல இருந்து பல விமர்சனங்களை வைக்கிறாங்க. ஒரு நல்ல வாய்ப்பு ஓராண்டு இருக்கு, திரு nainar nagendran தலைவராக இருக்கிறார். தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்புகளை மத்திய அரசாங்கம் பூர்த்தி செய்துனா நேச்சுரலா வாக்குகளை எளிதாக வாங்கிட முடியும் தானே? அதற்கான முயற்சிகள், அதற்கான திட்டங்கள்.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் முதலமைச்சர் கொண்டு வர எல்லா திட்டங்களுக்கும் பணம் யார் கொடுக்குறாங்க?
அது கூட்டாட்சியில் ரெண்டு பேரும் தானே கொடுக்கணும்.
இல்லை, எல்லாமே கொடுக்கணும். அது கொடுக்குறாங்கிறத இவங்க சொல்லவே மாட்டாங்க. எல்லாம் இவங்க கையிலிருந்து கொடுக்குற மாதிரிலாம் சொல்றாங்க.
லபடிக்கப்பால் உங்க அப்பா மோடி சொன்னான்டா, நான் ஆட்சிக்கு வந்தா ஒவ்வொருத்தன் பேங்க்லயும் பாஞ்சு லட்சம் போடுவேன்னா, நீ ஓத்தாளுக்கு ஒரிஜினலா பிறந்திருந்தா அந்த பாஞ்சு லட்சம் வாங்கி கொடுத்துட்டு பேசுறா.
மாநிலங்கள்ல இருந்து வரக்கூடிய வரி வருவா தானே, மத்திய அரசாங்கத்துக்குன்னு வரி எதுவும் நேரடியாக கிடையாதுல்ல. அப்ப மாநிலங்களுக்கு திருப்பி மத்திய அரசாங்கம், இதுதான் கூட்டாட்சி தத்துவத்தில் இருக்கிறது.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
அடங்கோ ஓத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.